எல்லாருக்கும் வணக்கம் இல்லை நாளை ஒட்டி ரசிகர் மன்றம் மூலமாக இங்கே எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய இடத்துல இந்த ரத்த தானம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க ஐ திங்க் வருஷ வருஷம் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸோ அவங்களோட சேர்ந்து நானும் இதை தொடர்ந்து பண்ணுவதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா இது வந்து ஒரு நிறைய யங்ஸ்டர்ஸ் இப்போ கொடுத்துக்கிட்ருக்காங்க பட் இதை பார்த்து இன்னும் கொடுக்காதவங்க நிறைய பேர் கொடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஏன்னா ஹெல்த்தியாக இருக்கவங்க யார் வேணால் நம்ம ப்ளட்டு கொடுக்கலாம் ஏன்னா அது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் எவ்வளோ தேவைப்படுது எல்லா இடத்துலையும்ன்றது நமக்கு அந்த முக்கியத்துவம் தெரியும் ஏன்னா மேம் சொன்ன மாதிரி ரத்தம் வந்து ப்ளாஸ்மாவாக நிறைய தேவைப்படுது இப்போது நிறைய குழந்தைகளுக்கு தேவைப்படுது ஆக்சிடென்ட் கேஸாக இருக்கட்டும் நிறைய டெஃபார்மிட்டி நிறைய அப்போது நமக்கு ரத்தங்கள் தேவைப்படுது ஸோ நிறைய ஹெல்த்தியாக இருக்கவங்க எல்லோரும் வந்து கொடுக்கணுன்றது தான் என்னோடய கோரிக்கை இந்த நேரத்தில் அண்ட் தேங்க்ஸ் டு என்னோடய ரசிகர்களுக்கு முதல் நன்றி ஏன்னா இதை தொடர்ந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் தினேஷ் அமல் அப்புறம் சதீஷ் பியாரோ சதீஷ் ஆர்கனைஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் கோஆர்டினேட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் காலையில் என்னோடய ஒவ்வொரு வருஷமும் நாளும் நான் உதவும் கரங்கள் போய்ட்டு அந்த குழந்தைகளோட சிரிப்பில் தான் நான் வந்து என்னோடய டேயை ஸ்டார்ட் பண்ணுவேன் அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற ஆசை ஸோ தொடர்ந்து இது தொடர்ச்சியாக பண்ண வேண்டும் என்னோடய ரசிகர்கள் எல்லோரும் தொடர்ச்சியாக அதை கண்டினியூ பண்ண தான் என்னோடய ஆசை அண்ட் வெளி ரியலி ஹாப்பி அண்ட் உங்கள் எல்லாரோட வாழ்த்துக்கள் நான் இன்னும் ஃபோன் பார்க்கவே இல்லை எல்லோரும் விஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாருக்கும் நம்ம திஸ் இயர் திங்ஸ் மீ ஆல் ப்ராசெக்ட் நீ எல்லாத்துக்கும் தேங்க் யூ சோ மச் முதல்ல இப்போ தமிழக சிலிஞ்சர்லாம் வந்து போதைக்கு ரொம்ப அடிமை ஆயிட்டாங்க அவங்களுக்கு என்ன துணி தரத்தலாம் ஏன்னா ரத்தம் முக்கியமான விஷயம் அந்த விஷயத்துல கொடுக்க முடியாது இல்லை நிச்சயமாக ஏன்னா ரத்தம் கொடுக்கணுன்னா நம்ம வந்து சுத்தமாக இருக்கணும் அதே சமயத்தில் ஹெல்த்தியாக இருக்கணும் இளைஞர்கள் பாதி பேர் வந்து இந்த போதைக்கு அடிமைப்பட்டு நிறைய பேர் இந்த மாதிரி சஃபர் பண்ணுறாங்க அது வாலண்டியராக பண்ணுறாங்களோ இல்லையோ அது தெரியாமல் சில பேர் அதில் விழுந்திருக்காங்க ஸோ அதுலேருந்து அவங்க எல்லாரும் மீண்டு வரணும் அது மீண்டு வர்றதுக்கு பெற்றோர்களும் நம்ம நண்பர்கள் அவங்க கூட இருக்கிற நண்பர்கள் வந்து அதுக்கு வந்து பக்கபலமாக இருந்து அவங்களுக்கு உழுதுனையாக அவங்கள வெளியில் கொண்டு வரணும் ஏன்னால் நிறைய பேர் வந்து அதுக்குள்ளே மூழ்கிட்டு அவங்கள எப்படி வர முடியாமல் வர்றதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க ஸோ அந்த ஒரு இதில் நம்மளான் தான் கூட இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணி அவங்கள அதில் வெளியில் கொண்டு வரணும் யாரும் தப்பு பணமும் பண்ணுறதில்லை தெரியாமல் பண்ணுற தப்பு அதை வந்து அப்படியே அடிக்ட் ஆகிடுறாங்க அது பண்ணக்கூடாது இனி வரும் காலங்களில் இளைஞர்கள் எல்லாருமே வந்து அதை மனசில் வச்சுட்டு நிறைய விஷயங்களுக்கு நம்ம பெற்றோர்கள் இருக்காங்க எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்குது அப்படின்றத உணர்ந்து நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து நல்ல முறையில் கொண்டு போவோம் அப்படின்றது என்னோடய நல்லா ரொம்ப நல்லா இருக்குமா ரொம்ப க்ளீனாக ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க சி நிறைய இப்போ எல்லா இடத்துலையும் நிறைய ஆப்ஸ் நடந்துட்டு தான் இருக்குது பட் அதெல்லாம் மீறி இவங்க எவ்வளோ இருக்காங்க ஒவ்வொரு டாக்டர்ஸும் அப்படின்ட்டு நம்ம ரெண்டாக பார்க்குறோம் ஏன்னா எமர் ஒரு எமர்ஜென்சின்னா என்ன டைமாக இருந்தாலும் ஏன்னா என்னோட குடும்பத்தில் நாலு டாக்டர் இருக்காங்க அக்கா மாமா எல்லாருமே டாக்டர்ஸ் அவங்க பசங்களுமே டாக்டர்ஸ் ஸோ எனக்கு தெரியும் அது எவ்வளோ முக்கியமான ஒரு என்ன நம்ம நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை போது நம்ம உடல் ரீதியாக ஏதாவதுனால் நம்ம ஒன்று ஆண்டவனுக்கு வாரம் ஆண்டவன் மேலே பாரம் பாரத்தில் போட்டுவோம் இரண்டு டாக்டர் கடவுள் வந்து டாக்டர் தான் நம்ம அடுத்த கடவுளா நம்ம எல்லாருமே பார்க்குறோம் ஸோ அவங்களை நம்ம எல்லாரும் ரெஸ்பெக்ட் பண்ணி அந்த ஒரு தொழிலுக்கு நம்ம எல்லாரும் மரியாதை கொடுத்து அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்க மற்ற இருப்பாங்க நீங்க அரசாங்க ஹாஸ்பிட்டல் அரசாங்கம் வந்து ரெண்டாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய படம் வணக்கம் நாளாக எல்லாருமே எதிர்பார்க்க முடியாது ரெண்டாவது சட்டத்தலை இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏன்னா இங்க வந்து நான் நிறைய ஏன்னா வந்து செஞ்சிட்டு இருக்காங்க நம்ம பண்றதுல இன்னும் நிறைய பேர் இங்க வந்து வருவாங்க அப்படின்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பில் தான் பண்றேன் அண்ட் ப்ளஸ் இவங்க எல்லாருமே அவ்வளோ அழகா நடத்திக்கிட்டு இருக்காங்க நல்லா அவ்வளோ க்ளீனாக ஒரு விஷயம் இருக்கு ஸோ இதோட நாலாவது வருஷம் தொற்றுச்சு நான் இங்க வந்து பண்ணுறது அண்டு இங்கே வரும்போது அந்த ஆயமாலாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் அண்டு எல்லோரும் அதை வந்து நம்ம புறக்கணிக்காமல் ஐ திங்க் இன்னும் மென்மேலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இன்னும் அதை வந்து கவனம் செலுத்தி இன்னும் ப்ரைவேட் பேஷண்ட்ஸை கொண்டு வரணும் அப்படின்றது ஆசை எனக்கு அமெரிக்கா எல்லா அப்ராட்லாம் அப்படின்னா அப்படி ப்ரைவேட் இதுவே கிடையாது எல்லாமே கவர்மெண்ட் எய்ட் தான் ஸோ அந்த மாதிரி நம்ம ஊர்லேயும் அந்த ஒரு தரத்துக்கு நம்ம எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்றது என்னோட ஆசை ரியலி ஹாப்பி காட் இங்கே வந்து நான் பண்ணுறது இல்லை இப்போ ரெண்டாவது வணங்கான் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க என்னோட என்னோடய பர்த்டே அப்போ அதுவும் வனங்கான் வந்து பொங்கல் வர்றதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒரு பெரிய கிஃப்டாக இதை நான் நினைக்கிறேன் வணங்கான் நிச்சயமாக என்னோடய கெரியரில் ஒரு மிக முக்கியமான படமாக அமையும் அப்படின்னு சொன்னதே இல்லை தேங்க்ஸ் டு பாலா சார் நிச்சயமாக அது வந்து ஒரு நடிகனா என்னை வேறு ஒரு மாதிரியான காட்டும் கார்ட்டூம் அப்படின்னு சொல்லி முழுமையாக ஸோ இது வந்து ரசிகர்களுக்கு ஒரு ஒரு சிறந்த படம் படமாக இருக்கும் அப்படின்னு இது பண்ணலாம் அது கிடைக்க யாரும் இல்லை ஏன்னா அவர் யாராவது படம் கஷ்டப்படவே இல்லையா கஷ்டப்படுத்தவே இல்லையா ஏங்க இஷ்டப்பட்டு பண்ணுற விஷயத்தை கஷ்டம்னு சொல்ல முடியாதுல்ல எனக்கு அது இஷ்டம் இப்போ நடிக்கிறது என்னோட என்னோட வேலை அதை நான் வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு பண்ணுறேன் ஸோ அது வந்து கஷ்டம் எனக்கு தெரியவே இல்லை அந்த படம் ஃபுல்லாகவே எனக்கு வந்து கஷ்டமே தெரியல ஏன்னா அவர் வந்து கதைக்கு என்ன தேவை அந்த ஃப்ரேம்க்குள்ளே அது இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அதை நம்ம கொடுத்துட்டோம்னா அது கஷ்டமே இல்லை ஸோ எனக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பாலாசர் படத்தில் ஒர்க் பண்ணது படம் பார்க்கும்போது நிறைய இது எப்படி பண்ணாங்க அப்படின்னு வியப்பு விற்கத்தக்க சில விஷயங்கள் இருக்குது பட் அதெல்லாம் வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு பண்ணேன் எனக்கு அது கஷ்டமாகவே தெரியல அண்ட் தேங்க்ஸ் டு சார் ஒரு ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லோரும் தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே வந்து அப்படி ஒரு இயக்குனர் நம்ம நம்ம தமிழ்நாட்டிலையும் இருப்பார் அப்படின்றப்போது நம்ம எல்லோரும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் அதை நம்ம வந்து அவரோட படைப்பின் மூலமாக நம்ம பார்த்து அவரை வந்து போட்டுணும்னா என்னோட ஆசை ஒரு ரசிகனாக வெரி ஹாப்பி தட் குணங்கான் படம் மூலியமாக நடந்துருக்கோம் அதுக்கு பத்தியா நீங்க டெய்லி பண்ற நியூஸ் வெப்சைட்டுகளை பண்றீங்க பாடம் போடுறதுக்கு கம்பெனிகள் போற மாதிரி அதுல பத்தியே நெகட்டிவா அடஞ்சே ரொம்ப மட்டமா இருந்துச்சு சோ என்ன நடக்குது يعني

வணங்கான் தான் ஃபஸ்ட் டைம் அதுக்கப்புறம் இல்லை எனக்கு மிஷனும் லாஸ்ட் டைம் பொங்கல் லாஸ்ட் டைம் பொங்கல் மிஷனும் பொங்கல் ரிலீஸ் தான் நல்ல வரவேற்பு கிடைச்சது பட் இது வந்த தடவை வந்து வேற ஒரு ஒரு கதையோட வரும் ஆடியன்ஸ் நிச்சயமாக இது வந்து ஒரு மிக ரொம்ப நெருக்கமான ஒரு படமா ஆடியன்ஸுக்கும் அது போய் சேரும் அப்படிங்கறது நம்பிக்கை இருக்கு படம் பார்த்தேன் பார்த்த ரெண்டாம் தான் பார்த்தேன் இந்த ரெட்டத்தலை இப்ப இல்லை வணங்கான் தான் முதல்ல அவர் உச்சங்க அஜித் சரி உச்சம் அவருக்கு யாரும் போட்டி கிடையாது பிளஸ் அவரோட ரசிகர்கள் எல்லோரும் என்னை வந்து அவ்வளோ நேசிச்சுட்டு இருக்காங்க ஸோ நிச்சயமாக அது போட்டியோ அதுவோ கிடையாது இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஸோ அது நாளடைவில் அது என்னன்னு தெரியும் ஸோ எங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு வழி கிடைக்கும் அப்படின்றது தான் நான் வாழ்த்துக்கள் ஏதாவது இல்லை ஜெய் சாரோட அரசியல் பயணம் ஒரு வெற்றிகரமான பய பயணமாக அமையணும் என்பது என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றபடி ரியலி ஹாப்பி ஒரு ஒரு விஷயமும் ஒரு பண்ண பண்ண வசி மக்களும் அதை பார்த்துக்கிட்டு ஐ ஹோப் எவ்ரி திங் அவுட் டு குட் ஃபார் என்னுடைய ஏன்னா அஜித் படம் சரிங்களா அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து தலைன்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் அஜித் சொன்னாங்க தலை பேர்லாம் கூட்டம் இப்போ ஏன்னா நீங்கள் கேட்குறேன் இப்போ வந்து அஜித்தை வந்து அஜித்தே அது நீங்கள் எப்படி அது அவங்க ரசிகர்கள்